இவர் ரொம்ப முக்கியமானவர். செய்தியோட தலைப்பு வந்து ஆசீர்வாதமான தொழில். இவர் நிறைய தொழில் செஞ்சார். ஆசீர்வாதமான தொழில். இன்னைக்கு நம்ம ஆலயத்தில் நம்ம அநேகர் என்ன பண்றோம்? நிறைய தொழில் செய்கிறோம், நிறைய இடத்துல வேலை செய்கிறோம், சொந்தமாக நம்ம தொழில் செய்கிறோம், தொழில் நிறுவனத்தில் வேலை செய்கிறோம். செய்கிற இடத்துல நமக்கு ஆசீர்வாதம் இருக்கா? செய்கிற தொழிலில் நமக்கு ஆசீர்வாதம் இருக்கா? தொழில் முன்னேற்றம் இருக்கா? வேலையில் நமக்கு முன்னேற்றம் இருக்கா? அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு நபரை குறித்து பார்க்க போகிறோம். அந்த நபர் எப்படி இருந்தார், அவர் எப்படி முன்னே முன்னே முன்னேறினாரா தொழிலில், ஆண்டவரால் காக்கப்பட்டாரா, அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் திருப்பி நம்ம என்ன பண்ணலாம், அவரை குறித்து ஒரு வாட்டி நம்ம பார்த்து நம்மை நாமே சோதித்து அறிந்து கொள்ளலாமா? படிங்க. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எடுங்க, ஆறு எட்டு படிங்க.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
அல்லேலூயா. யாருக்கு கிருபை கிடைத்ததா? நோவா. நோவா பத்தி தெரியுமா உங்களுக்கு? நோவா தெரியல எல்லாருக்கும். என்ன தொழில் செஞ்சார், என்ன பண்ணியிருந்தார்? கப்பல் கட்டினார். பார்க்கலாமா? அதான் பார்க்க போறோம் நம்ம. நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்கள் என்ன கிடைத்தது? கிருபை கிடைத்தது. கிருபைனா என்ன? கிருபைனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தகுதி பாராமல். அது கரெக்டு. நான் இன்னும் கரெக்டாக சொல்லுங்க, தெரியுமா? கிருபைனா என்ன? ஆ, தகுதி, அதாவது தகுதி அற்றவங்களுக்கு கொடுக்குறா. ஒருத்தன் படிச்சே இருக்க மாட்டான், ஆனா அவனுக்கு இருக்கிற வேலை நம்ம ஆச்சரியப்படுவோம். என்னடா இவன் படிக்கவே இல்லை, இவன் இவ்வளோ திறமையா இருக்கான், இவ்வளோ இங்கிலீஷ் நல்லா பேசுறானே. புரியுதா சொல்றது? கிருபைனா அவங்களுக்குள்ள அந்த தகுதியே இருக்காது, ஆனா ஆண்டவர் அதை கொடுத்து என்ன பண்ணுவார்? அவனை உயர்த்துவார். அதே போலதான் இங்க யாருக்கு கிருபை கிடைச்சதா? நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள் என்ன கிடைச்சது? கிருபை கிடைச்சது. கிருபை கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தொடர்ந்து படிப்போமா? ஒன்பதாம் வசனம் படிக்கலாம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் நிறுத்துங்க.
நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
அப்படியே எப்படி இருந்தான் நோவா? அவன் வாழ்ந்த காலத்துல எல்லா ஜனங்களுக்குள்ளேயும் அப்படி எப்படி இருந்தான் அவன்? நீதிமானா இருந்தான், உத்தமனா இருந்தான். நோவா வாழ்ந்த காலம் எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி படிச்சீங்கன்னா தெரியும். படிக்கலாமா?
ரெண்டாவது வசனம் படிங்களா?
தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு
தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே
அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள்.
தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள்.
அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார்.
அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றான். தொடர்ந்து படிங்க.
அந்-, அந்நாட்களில் ராட்சதர்கள் பூமியிலே இருந்தார்கள்.
அந்நாட்களில் ராட்சதர்கள் பூமியிலே இருந்தார்கள்.
பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோட கூ-, கூடுகிறதினால்
பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோட கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற பேர் பெற்ற மனுஷராகிய மண் பலவான்களானார்கள்.
இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பெற்ற பேர் பெற்ற மனு-, மனுஷராகிய பலவான்களானார்கள். மனுஷ, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும்
மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும்
அவன், அவன் இருதயத்து நினைவுகளின்
அவன் இருதயத்தின் நினைவுகளில் தோற்றமெல்லாம் நித்தமும்
தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு.
பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. போது நிறுத்துங்க. எப்படி ஆயிடுச்சு பூமி? அக்கிரமம் நிறைந்த பூமி. இப்போ உலகம் எப்படி இருக்கு? இன்னைக்கு பூ உலகத்துல இல்லாத கிடையாது. பாவம் என்ன ஆயிடுச்சு? அதிகமா பெருகிச்சு. அக்கிரமங்கள் என்ன ஆயிடுச்சு? அதிகமா பெருகிச்சு. சின்னவங்க பெரியவங்க யாரும் வித்தியாசம் கிடையாது. சின்னவங்க கிட்ட இருந்தா என்ன என்ன ஆயிடுச்சு? பாவம் அதிகமா பெருகிக்கொண்டே போயிடுச்சு. அதான் வேதத்துல சொல்லுது, மனுஷகுமாரன் வரும் காலத்துல எப்படி இருக்குமா, நோவாவின் காலத்துல எப்படி நடந்ததோ அதே போல மனுஷகுமாரன் வரும் காலத்துல நடக்கும் சொல்லி நமக்கு திட்ட தெளிவா என்ன சொல்லிருக்கு வேதம் நமக்கு எச்சரித்து இருக்குது. இப்ப எப்படி இருக்கு? அக்கிரமம் நிறைந்து பாருங்க. அந்த காலத்துல நோவா வாழ்ந்த காலத்துல மனுஷகுமாரத்திகள் வந்து அதிக சௌந்தரியமா இருந்தாங்கன்னு அதை கண்டு யாரு வந்துட்டாங்க? மேல இருந்து தேவதூதர்கள் வந்து அவங்க கிட்ட கல்யாணம் பண்ணிட்டாங்க. பெண்கள் எடுத்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைங்க எப்படி இருந்தாங்களா? பலவான்களாமாய் இன்னும் அதிக சௌந்தரியமாய் அதிகமாயிட்டு. இதனால என்னாச்சுன்னா தேவதூதர்களும் இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சுன்னா அக்கிரமம் என்னாச்சு? அதிகமாயிடுச்சு. அந்த அக்கிரமம் அதிகமாக இருந்த காலத்திலேயே அந்த நோவா என்பவர் எப்படி இருந்தாரு? உத்தமனும் நீதிமானுமாய் ஆண்டவருக்கு பிரியமாய் எப்படி இருந்தாரு? இருந்தார். நாம இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமா இருக்கோமா? நோவா காலத்துல எப்படி மனுஷர்கள் வாழ்ந்தார்களோ அதே போல இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாமளும் அவங்க கூட தான் என்ன பண்ணியிருக்கோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமளும் என்ன பண்ணோம்? நோவாவை போல ஆண்டவருக்கு நாம் நீதிமானாய் வாழணும். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு எச்சரிக்கிறார். நோவாவின் காலத்துல எப்படி இருந்ததோ அதே போலதான் மனுஷகுமாரன் ஒரு காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அந்த காலத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அக்கிரமம் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, பெண்களே பெண்கள் என்ன பண்ணிக்கலாமா? திருமணம் செஞ்சுக்கலாம். ஒரு பெண் சம்மதம்னா அவங்க கூட குடும்பமே நடத்தலாமா? இது யார் சொல்றது? சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் சொல்லுது. அவங்களுக்கு வயசு இருந்தா என்ன வேணா பண்ணலாமா? பாருங்க, அக்கிரமம் அதிகமாகமா ஆகாதா? இன்னைக்கு செல்போன்ல இல்லாத காரியமே கிடையாது. எல்லாமே செல்போன்ல வருது. நல்லதும் வருது, கெட்டதும் வருது. எப்போ பார்த்தாலும் என்ன பண்றாங்க பிள்ளைங்க? செல்போனை வச்சுட்டு நோண்டிட்டே இருக்காங்க. நாம என்ன பார்க்குறாங்கன்னு சொல்லி நமக்கு எதுவுமே தெரியாது. அதனால நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம எச்சரிக்கையாக நம்ம பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும். ஏன்னா இது அப்படிப்பட்ட காலம். இது சின்ன பிள்ளைங்களே யார் போதைக்கு அடிமையாக போறாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்க போதைக்கு அடிமையா இருக்காங்க. இன்னைக்கு ஸ்கூல் பாருங்க, ஸ்கூல்லேயே வாசல்ல என்ன பண்றாங்க? போதைப் பொருளை விற்கிறாங்க. இதுக்கிட்டே ஒரு கும்பல் இருக்கு. என்ன பண்றாங்கன்னா சின்ன பசங்களை தேர்ந்தெடுத்து, ஏன்னா சின்ன பசங்களை வித்தாங்கன்னா போலீஸ் எதுவுமே பண்ணாது. அவங்கள பிடிச்சி என்ன பண்ணோம்? வான் பண்ணோம், விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனால் சீர்திருத்த பள்ளியில் இருந்து போயிட்டு என்ன பண்ணுவாங்க? போடுவாங்க. அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் என்ன பண்றாங்க? சிறு பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமா என்ன பண்றாங்க? இந்த பழக்க வழக்கங்களை அதிகப்படுத்துறாங்க. அவங்க என்ன பண்றாங்க? பணம் சம்பாதிச்சுட்டு போறாங்க. நம்மளை போதைக்கு அடிமையாகிறாங்க, அடிமையாகிறாங்க. இதுதான் இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குது பூமியில. அக்கிரமம் அதிகமாயிடுச்சு. அப்படி இருந்த காலத்துல நோவா எப்படி இருந்தாரா? கர்த்தருக்கு நீதிமானாய் உத்தமனுமாயிரு. அதான் என்ன பண்ண ஆண்டவர் அவரை செலக்ட் பண்றாரு. என்ன இது அக்கிரமம் அதிகமாயிடுச்சு சொல்லி என்ன பண்றாரு? நோவாவுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு கட்டளை கொடுக்குறாரு. என்ன கட்டளை கொடுக்குறாரு? நீ என்ன பண்ணு, ஒரு பேழையை உண்டு பண்ணு. நோவா முதலாவது செய்த வேலை என்ன வேலை? பேழையை உண்டு பண்ற, கப்பல் கட்டுற தொழில் செய்யறாரு. செய்யறாரா இல்லையா? அவர் அளவுலாம் கொடுத்துட்டாரு. இத்தனை முழத்துல செய்ய, இத்தனை முழம் இருக்கணும். எத்தனை முழம் தெரியுமா? முந்நூறு முழம் நீளம்,
ஐம்பது முழம்
ஐம்பது முழம் அகலம்.
அகலம்,
அப்போ வந்து முழத்துல அளவு கொடுக்குறோம். இப்போ வந்து நம்ம அடியில சொல்லுவோம். முந்நூறு முழம் என்னவா நீளமா, ஐம்பது முழம் அகலம், முப்பது முழம் உயரம்.
ஐம்பது அகலம், முப்பது முழம் உயரம்.
பாருங்க, ஒரே ஆளா என்ன பண்ணாரு? கப்பலை செஞ்சுருக்காரு. இன்னைக்கு யாருன்னா இது போல நம்ம இங்க கப்பல் செஞ்சோன்னா என்ன பண்ணுவாங்க? நம்மள கேலி பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்களா? பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்களா? என்ன வெட்டாந்தரையில போயிட்டு என்ன பண்றான் இவன்? கப்பல் செஞ்சுட்டு இருக்கான். நோவா அப்படின்னா வெட்டாந்தரையில போயிட்டு ஆண்டவர் சொன்ன பிரகாரம் என்ன பண்றான்? மரத்தெல்லாம் கொண்டு வந்து கப்பல் செய்யறான். செய்யறானா இல்லையா? செய்து கொண்டுறான். அப்ப என்ன பண்ணுவாங்க? கேலி பண்ணிருப்பாங்களா? கண்டிப்பா கேலி பண்ணிருப்பாங்க. இப்ப நாமளும் அப்படிதான். நம்ம ஊழியத்துக்கு போறோம், அதுவும் ஆண்டவர் வர போறாரு, சீக்கிரமா வராரு, நீங்களா என்ன பண்ணுங்க, மனம் திரும்ப சொல்லிட்டு பிரசங்கம் பண்றோம். நம்மள என்ன பண்றாங்க? கேலி பண்றாங்க. என்ன இப்போ ஆண்டவர் என்ன வர போறாரா, நீங்க அப்பத்துல இருந்து என்ன பண்றீங்க, இதை தான் சொல்லி தெரிஞ்சு கொண்டு இருக்கீங்க. ஆனா ஆண்டவர் வந்த பேருக்கு தெரியல, நானும் இப்ப பெருசாயிட்டேன், ஆண்டவர் இன்னும் வரவே இல்லை. ஆண்டவர் நோவா அப்படிதான் என்ன பண்றாரு? கப்பல் கட்டுறாரு. எதுக்காக கப்பல் கட்டுறாரு தெரியுமா? ஆண்டவர் வந்து உலகத்தை தண்ணீரால அழிக்க போறான், அதனால வந்து மழை வரப்போகுது, நீங்களா மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்? பிரசங்கம் பண்றான். ஆனா யாருமே என்ன பண்ணல, மனம் திரும்பல. அதனால ஆண்டவர் சொன்ன வேலையை என்ன பண்றான் இவன்? செஞ்சுட்டு இருக்கிறான். கீழ்ப்படிதானா இல்லையா? கீழ்ப்படிறான். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதுபடி என்ன பண்றான்? செய்யறான். முதலாவது என்ன தொழில் செஞ்சானா கப்பல் கட்டுற தொழில். அவர் கொடுத்த அளவு வச்சு என்ன பண்றான்? கப்பலை செஞ்சு முடிக்கிறானா இல்லையா? செய்து முடிக்கிறான். அதுல இருந்து ஒரு முழத்தை கூட அவன் என்ன பண்ணல, கூடல. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரம் என்ன பண்ண அவன் கீழ்ப்படிந்தான். இன்னைக்கு நாம அது போல செய்யறோமா? இன்னைக்கு நம்ம ஒரு தொழில் செய்யறோம், ஏதாச்சும் நமக்கு ஒரு அட்வைஸ் ஆண்டோட பிள்ளைகளுக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கலாம், அதை நம்ம என்ன பண்றோம்? போ, அதை நான் என்ன பண்ண மாட்டேன், கேட்க மாட்டேன், நான் செய்யற மாதிரி தான் செய்வேன் சொல்லி நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவருடைய இது என்ன வார்த்தையை தட்டி கழிக்கிறோம். ஆனா நோவா அப்படி தட்டி கழிக்கல. ஆண்டவர் என்ன சொன்னாரோ மறுபடியும் எதுவுமே சொல்ல, நான் எப்படி நான் செய்ய முடியும், என்னால ஒண்டியா என்னால செய்ய முடியாது. நாம சாக்கு போக்கு சொல்லியிருப்போம். நம்ம கிட்ட இப்ப கப்பல் கட்டுன்னு சொன்னார்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம்? என்னால என்ன பண்ண முடியாது, முடியாது, எனக்கு ஆள் கொடுங்க, காசு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ண பண்ணியிருப்போம், கேட்டிருப்போம். ஆனா இவன் அது போல கேட்டதா பைபிள் எதுவுமே கிடையாது. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதுபடி இவன் செய்து முடித்தான். செய்து முடிச்சானா இல்லையா? செய்து முடித்தான். எல்லாரும் என்ன பண்றாங்க? கேலியை கிண்டல் பண்றாங்க. அப்ப கூட என்ன பண்ணலாம், அவன் அசரவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல எல்லாம் நோவா மாதிரி ஒருத்தர் கப்பல் கட்டினார் தெரியுமா? யார் கேள்விப்பட்டது? ஒன்று ரெண்டு மூணு அப்புறம் கேள்விப்படல யாரும்? தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லி சொன்னாரு. ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டாரு, நான் இந்த உலக ஆண்டவர் என்ன பண்ண போறாரு, உலகத்தை அழிக்க போறாரு, என்கிட்ட சொல்லிட்டாரு கப்பல் கட்ட சொல்லி. கப்பல்லாம் கட்டினாரு அவரு, கப்பல்லாம் செஞ்சுட்டாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வந்துச்சு. ஆனா மழை வரல, கப்பல் கட்டினது இப்ப நம்ம அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு. ஆண்டவர் வந்து உலகத்தை காப்பாத்திட்டாரு. கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சிட்டாரு. பாருங்க, அது யூடியூப்ல போட்டு போய் கூட வரும், வரும்ல அது, ஆ போட்டு பாருங்க. அவர் பேர் நான் மறந்துட்டேன், நான் தெரியல. எல்லாரும் வந்து பயந்துட்டு இருந்தாங்க. அவர் சொல்லிட்டாரு, கப்பல்லாம் செஞ்சுட்டான், கப்பல்லாம் கப்பல் செஞ்சுட்டு கட்சியில பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சு. இன்னைக்கு என்ன டேட்டு? பதினோராம் தேதி, பதினோராம் தேதி வந்துட்டோம். உலகம் அழிக்கப்படலை பாருங்க. அதை நம்பி மக்கள் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பேர் பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா இதே போலதான் நோவா அங்க செ-, அப்ப செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா பயந்துருப்பாங்க. ஆனா ஆனா யாருமே என்ன பண்ணல, மனம் திரும்பல. நாம இன்னைக்கு அப்படிதான் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம், ஆண்டவர் வரப்போறாரு, சீக்கிரம் என்ன பண்ணுங்க, மனம் திரும்புங்க. ஆனா எல்லாருமே என்ன, யாரும் என்ன பண்ணல, செவி சாய்க்கல. செவி சாய்த்தவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்றாங்க, செவி சாய்க்காதவங்க என்ன பண்றாங்க, கேட்கல. ஆண்டவர் சொன்ன காரியத்தை கண் என்ன சொன்னான், என்ன செஞ்சான், அவன் அப்படியே செஞ்சான். முதலாவது அவன் செய்த தொழில் வந்து கப்பல் கட்டுற தொழில் செஞ்சான். அடுத்து என்ன தொழில் செஞ்சான் தெரியுமா? ஊழியம் செஞ்சான் ஆண்டவருக்கு. கப்பலை கட்டிட்டு ஊழியம் செஞ்சான். படிக்கலாமா? ரெண்டு பேர் ஆ படிங்க.
பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா.
நோவா
போதும் நிறுத்துங்க. பாருங்க, என்ன பிரசங்கிக்கிறாரு? நீதி. கப்பல் கட்டினது மாத்திரமல்ல, கப்பல் கட்டிட்டு என்ன பண்றாரு? நீதியை பிரசங்கிக்கிறாரு. ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்க போறாருப்பா, நீங்க என்ன பண்ணுங்க, மனம் திரும்புங்க, உங்க அக்கிரமத்தெல்லாம் விட்டு மனம் திரும்புங்க, நீங்க இப்படி இருக்கக்கூடாது, நீங்க செய்யறதெல்லாம் என்னது பாவம், நீங்க போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கீங்க, அந்த பழக்கத்துல என்ன பண்ணுங்க, வெளியே வாங்க. தம்பி நீ பண்றது ரொம்ப தப்பு, நீ எப்ப பார்த்தாலும் என்ன பண்ற, போனை பார்த்துட்டே இருக்கிற, அதுல என்ன பண்ண, நீ வெளியே வரணும், இந்த பழக்கத்துல என்ன பண்ணணும், வெளியே வரணும்னு சொல்லி என்ன பண்றாரு அந்த காலத்துல அவர் என்ன பண்றாரு, ஆண்டவருக்காக போயிட்டு என்ன பண்றாரு, ஊழியம் செய்யறாரு. எவ்வளவு நாளா ஊழியம் செய்யறாரு தெரியுமா? கிட்டத்தட்ட நூத்தி இருபது நூத்தி இருபது வருஷம் அவரு ஊழியம் செய்யறாரு சொல்லிட்டு பைபிள்ல வல்லுநர்கள் சொல்றாங்க. அதாவது எந்த வசனத்தை வச்சு சொல்றாங்கன்னா, ஆஹ் ஆதியாகமம் ஆறு மூணு படிங்களா? ஆ, ஆறு மூணு.
அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார்.
பாருங்க, மனுஷன் இருக்க போறதெல்லாம் எவ்வளவு வருஷமா? நூற்றி இருபது வருஷம். இது மாதிரி இதை வச்சுதான் என்ன பண்றாங்கன்னா வேத வல்லுநர்கள் சொல்றாங்களாம், நூற்றி இருபது வருஷம் அவன் என்ன பண்ணியிருப்பான், ஊழியம் செஞ்சிருப்பான். ஆனா அவர் ஊழியம் செய்யும் போது ஆஹ் மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றான்ல, வெள்ளம் வரப்போகுது. ஆனா அப்போ வெள்ளம் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறு அறிகுறி எதுவுமே கிடையாது. அப்போ வந்து என்ன, அப்போ வந்து ஒரு வெயில் காலமா இருக்கலாம். ஆண்டவர் வந்து மழையை கொடுத்து அழிக்க போறாருன்னு சொல்லும் போது ஒரு மே மாசம் நம்ம போயிட்டு மழை வரப்போகுது வெள்ளம் வரப்போகுதுன்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? யாருமே நம்ப மாட்டாங்க. எந்த வித அறிகுறியும் இல்லை. அப்படிப்பட்ட காலத்துல அவன் என்ன பண்றான், பேழையை செஞ்சுட்டு ஆண்டவருக்காக என்ன பண்றான், ஊழியத்தை செய்திருக்கான். யாருமே என்ன பண்ணல, மனம் திரும்பல. பேழையை செஞ்சு முடிச்சுட்டு ஆண்டவருக்காக என்ன பண்றான், நூத்தி இருபது வருஷம் ஊழியம் செய்யறான். இன்னொரு வருஷம் படிப்போமா?
ஆதியாகமம் ஏழு பதினொன்று படிங்களா? ஏழு பதினொன்று
நோவாவுக்கு
ம், படி.
நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகள் திறவுண்டன.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொன்னபடி செஞ்சாரா இல்லையா? மழை வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறு எதுவுமே கிடையாது. ஆனா நோவாவுக்கு எத்தனை வயசு போட்டுருந்தீங்க? அறுநூறாவது வயசுல மழை வருது. ஐநூறாவது வயசுல அவனுக்கு குழந்தை பிறகு சொல்றது முன்னாடி வசனத்துல பாத்தீங்கன்னா அது இருக்கும். ஐநூறாவது வயசுல அவனுக்கு என்ன ப-, மூணு பேரு சேம் காம் யாபேத்துன்றவங்க மூணு பேர் என்ன பண்றாங்க, பிறகுறாங்க. அறுநூறாவது வயசுல ஆண்டவர் என்ன பண்றாரு, மழையை உண்டு பண்றாரு. அந்த மழை வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ என்ன பண்ணு, இந்த உலகத்துல இருக்கிற ஜீவராசிகள் எல்லாத்தையும் ஜோடி ஜோடா என்ன பண்ணோம், கப்பல்ல என்ன பண்ணோம், எல்லாத்தையும் ஏத்தணும். சரி, எனக்கு ஒரு டவுட்டு, எல்லாத்தையும் ஏத்திட்டாங்க, மீன்லாம் ஏத்திருப்பாங்களா? மீன்லாம் எப்படி ஏத்திருப்பாங்க? மீன்லாம் தண்ணியில தானே இருக்கணும். மிருக ஜீவன்லாம் ஏறிச்சு, மீனெல்லாம் ஏறி இருக்குமா?
மீன் தான் தண்ணியில் வரப்போகுது.
பாருங்க, அவர் சொல்றது கரெக்டா. மீன் தான் தண்ணி தானே வரப்போகுது, மழை தானே வரப்போகுது. மழை வந்துச்சுன்னா மீன்லாம் என்ன பண்ண போகுது, தண்ணியில தான் இருக்க போகுது.
நனைஞ்சிடும்.
அதனால என்ன பண்ண முடியாது, மீனை ஏற்றிருக்க முடியாது. ஏன்னா மீன்லாம் விட்டுருப்பாரு. ஏன்னா மழை வரப்போகுது, ஆல்ரெடி அது தண்ணியில தான் இருக்க போகுது.
இருக்கும்.
மிருக மிருக ஜீவன்களை மாத்திரம் என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா ஏற்றிருப்பாங்க. பாருங்க, எவ்வளோ மிருக ஜீவன் அந்த கப்பலுக்குள்ள போயிருக்கு. இன்னைக்கு நாம வடலூர் ஜூ போகிறோம், சாதாரண சிங்கத்தை பார்த்து நம்ம என்ன பண்றோம், பயப்படுறோம். யானை கிட்ட வந்தாலே பயப்படுறோம். பாருங்க, நோவா இவ்வளோ மிருக ஜீவன்களுக்கு கூட எத்தனை நாள், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாள் மழை வந்து நாற்பது நாள். எத்தனை நாள் பெய்யுது தெரியுமா? நாற்பது நாள் விடாம பெய்யுது. இன்னைக்கு ஒரு நாள் விடாம பெய்ஞ்சாலே வீட்டுக்குள்ள தண்ணி வருது. அன்னைக்கு நாற்பது நாள், அதாவது மழையில தண்ணி மழை பெய்தா பூமி பிளந்து பூமியிலேருந்து என்ன வருது, தண்ணி நீர் விட்டு அப்படியே கொப்பளிக்குது பயங்கரமா.
நீர்
கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாள் தானே மழை பெஞ்சது, நாற்பது நாள் பெஞ்சது.
நாற்பது நாள், நூற்றி ஐம்பது நாள்.
வடிகிறது தான் எவ்வளோ நாள் ஆகுது, நூத்தி ஐம்பது நாள் ஆகுது. நாற்பது நாள் தொடர்ந்து விடாம மழை பெய்யுது. அதுல இருந்து என்ன பண்றாங்க, கப்பல்லே இருக்காங்க. நூத்தி இருபது நாள் பாருங்க, அவங்க சாப்பாடு எப்படி இருப்பாங்க, வெளியில எப்படி அந்த மிருக ஜீவன்கள்லாம் எப்படி ஆகாரம் கொடுத்துருப்பாங்க.
அதெல்லாம் நினைச்சு பார்த்தா நமக்கு எப்படி இருக்கு? ஆச்சரியமா இருக்கு. ஆண்டவர் எப்படி காப்பாத்திருக்காரு பாருங்க. உலகத்தை அழித்தாலும் அவங்களெல்லாம் அழிக்காம என்ன பண்றாரு? ஆண்டவர் காக்க போறாரு. இப்போ இனிமே வர உலகம் எதுக்கு ஆண்டவர் வைத்திருக்காரு தெரியுமா? அக்கினிக்கு இரையா. அவங்களாம் தண்ணியில மாண்டு போனாங்க. நம்மளாம் எப்படி அக்கினிக்கு இரையாக போறோம்? அதனால நம்ம அதுல இருந்து தப்பிக்கணும்னா நம்மளாம் என்ன பண்ணோம்? ஆண்டவருக்கு செவி சாய்க்கணும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு கப்பல் கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா? சபை. சபை என்ற ஒரு பேழையை கொடுத்துருக்கிறாரு. அந்த சபையில வந்து நம்ம சேர்ந்தோம்னா ஆண்டவருக்காக நம்ம ஊழியம் செய்யும் போது ஆண்டவர் நம்மை நிச்சயமா நோவா போல என்ன பண்ணுவாரு? காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். வல்லவராக இருக்கிறாரா இல்லையா? நம்புறீங்களா? அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நோவா என்ன பண்ணா? கப்பல் செஞ்சான். ஆண்டவர் சொன்ன பிரகாரம் செஞ்சான். ஆண்டவருக்கு கீழ்ப்பணிந்து செய்தான். அதுல ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தாரு. அந்த கப்பல் கட்டுறது மாத்திரமல்ல, ஆண்டவருக்காக என்ன பண்ணா? ஊழியம் செஞ்சான். ஊழியம் செஞ்சானா இல்லையா? ஊழியம் செஞ்சான். அதனால என்ன பண்ணான்? அவனுடைய அவனும் அவனுடைய குடும்பம் மாத்திரம் என்ன பண்ணாங்க? காக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வெள்ளம் வடிகிறது நூத்தி ஐம்பது நாள் ஆச்சு. வெள்ளம்லாம் வடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணான் அவன் தெரியுமா? பலிபீடம் கட்டினானா? என்ன தொழில் செஞ்சான் யாருன்னா தெரியுமா? அதுக்கப்புறமா ஊழியம் செய்ய வேண்டிய வேலை இருக்கா அவனுக்கு? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அவன் என்ன பண்ணான்னு பார்க்கலாமா? மூன்றாவது என்ன தொழில் செஞ்சான்னு சொல்லிட்டு ஆதியாகமம் ஒன்பது இருபது எடுங்களா.
நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சைத் தோட்டத்தை நாட்டினான்.
அல்லேலூயா. என்ன பண்ணா?
விவசாயம்.
விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இனிமே நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். ஏன்னா இனிமே தான் உலகத்துல வம்சங்கள்லாம் விருத்தியாகும். இனிமே இனிமே வந்து அவங்க என்ன பண்ண, அவங்களுக்கு பிரசங்கம் பண்றதை விட இனி உங்களுக்கு என்ன வேலை இல்லை, பிரசங்கம் பண்ற வேலை கிடையாது, கப்பலை கட்டுற வேலை கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்க போயிட்டான்?
விவசாயம்.
விவசாயத்து. ஏன்னா உலகம் ஃபுல்லாக இருந்த தண்ணியிலால அழிஞ்சு போச்சு. இனிமேல் விவசாயம் பண்ணி தான் என்ன பண்ணோம்? சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் என்ன தொழில் செஞ்சான்? கப்பல் கட்டுற தொழில் செஞ்சான். அடுத்தது ஆண்டவருக்காக ஊழியத்தை செஞ்சான். மூணாவது விவசாயம், திராட்சை தோட்டம். அப்போல்லாம் வந்து இஸ்ரவேலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா திராட்சை தோட்டம் தான் அதிகமாக அவங்களுடைய விவசாயமாக இருந்தது. அவங்க இஸ்ரவேலர் என்ன பண்ணாங்க? திராட்சை தோட்டம். இப்போ கானான் தேசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் அனுப்பிச்சாங்களே, அவங்க போயிட்டு என்ன எடுத்துட்டு வந்தாங்க தெரியுமா? ஒரு பெரிய திராட்சை கொலையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தாங்க இல்லையா? அங்கே ஃபுல்லாக விவசாயம் என்ன விவசாயம் தெரியுமா? இந்த திராட்சை தோட்டம். அப்புறம் அத்தி மரம் இருக்கும், ஒலிவ மரம், இதெல்லாம் தான் அவங்களுக்கு விவசாயம். அதான் பார்த்தாரு நோவா, இதுக்கப்புறம் இனிமேல் நம்ம பிரசங்கம் பண்ணுறதுக்கு வேலை கிடையாது. இனிமேல் என்ன பண்ணலாம்? நம்ம திராட்சை தோட்டத்தை வச்சு நம்ம முன்னேறலாம் சொல்லிட்டு ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தாரா இல்லையா? இன்னைக்கு நாமளும் அப்படிதான். ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியும் போது நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதில் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? உயர்த்துவார். அதாவது நோவா நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நோவா என்ன தொழில் செய்தாலும் ஆண்டவர் அதில் என்ன பண்ணார்? ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஃபர்ஸ்ட் கப்பல் கட்டினா அவனை அப்படியே விட்டாரா? உலக அழிவுலேருந்து அவனை என்ன பண்ணாரு? காப்பாத்தினாரு. ஊழியம் செஞ்ச ஆண்டவருக்காக. அதனால அவனுடைய ஆத்மா காக்கப்பட்டது. அவன் மாத்திரமல்ல, அவனுடைய குடும்பமும் காக்கப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து திராட்சை தோட்டம் வச்சு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றலாம். அதுவும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தார். இன்னைக்கு நாமளும் நம்ம என்ன தொழில் செய்யறோமோ அதில் நம்ம எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். நமக்கு என்ன வேலையில சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம உண்மையா செய்யும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறாரா இல்லையா? நோவா எப்படி உண்மையா இருந்தாரோ, எப்படி ஆண்டவர் பார்வைக்கு நீதிமானா இருந்தாரோ, அதே போல நாம் உண்மையா இருக்கும்போது ஆண்டவருடைய பார்வையில் நாம எப்படி இருப்போம்? நீதிமாய நீதிமானாய் இருப்போம். இருப்போமா இருக்க மாட்டோமா? அல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு நோவா மூலியமாய் நாம கற்றுக்கொள்வது. உண்மை, ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளணும். அப்பதான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? நீதிமான் என்று எப்படி என்ன பண்ணுவாரு? சாட்சி கொடுப்பார். நாம் நோவாவை போல வாழும்போது ஆண்டவர் எப்படி சாட்சி கொடுப்பார் தெரியுமா? மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒண்ணு கடைசியா படிச்சு நான் முடிக்க போறோம். நாம நீதிமானா இருக்கும்போது, நம்ம எல்லா வேலையிலும் உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவார் பாருங்க. இருபத்தஞ்சு இருபத்தொன்னு.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி,
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, அதான் ஆண்டவர் நம்மை நோக்கி, நல்லது,
நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே,
உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே,
கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்,
கொஞ்சத்துல நீ உண்மையா இருந்த, அநேகத்தின் மேல உன்னை எப்படி வைப்பேன்?
அதிகாரியாக வைப்பேன்.
அதிகாரியா வைப்பேன். நம்ம கொஞ்சத்துல எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். உண்மையா இருப்போமா? நோவாவை போல உண்மையா இருக்கணும். வேலை செய்யறதுல நம்ம கொஞ்சத்துல உண்மையா இருந்தா ஆண்டவர் எப்படி நம்ம உயர்த்துவார்? அநேகத்துக்கு அதிகாரியா வைப்பேன். தொடர்ந்து படிங்க.
உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான்.
உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி.
பிரவேசி
எஜமானுடைய சந்தோஷம் என்ன சந்தோஷம்? எல்லாருமே எங்க வரணும்? பரலோகத்துக்குள்ள வரணும், பிரவேசிக்கணும். அதான் எஜமானுடைய, நம்முடைய எஜமானுடைய விருப்பம், சந்தோஷம். அதுக்குள்ள நம்ம எல்லாம் என்ன பண்ண போறோம்? பிரவேசிக்க போறோம். நம்மளாம் உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாரு? இது போல சொல்லுவார். சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கு, சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ரெண்டு படிக்கலாம்.
நூத்தி இருபத்தி எட்டு ரெண்டு.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்,
உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
நன்மையும் உண்டாயிருக்கும்.
நாம் நோவாவை போல நாம் நீதிமானாய் சாட்சி கொடுக்கும் போது நம்ம எப்படி இருப்போமா? நன்மையும் பாக்கியமும் உண்டாக. எழுந்து நிற்போமா? அல்லேலூயா. எழுந்து நிற்போம். கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நான் செய்கிற தொழில எப்படி இருக்காம கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தாரோ அதே போல நாமளும் என்ன பண்ணோம்? ஆண்டவர் நமக்கு என்ன செய்ய சொல்றாரோ அதை நம்ம என்ன பண்ணோம்? செய்யணும். கீழ்ப்படியணும் ஆண்டவருக்கு. கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்க. நாம் செய்கிற தொழில வருமானம் இல்லாம இருக்கலாம், நாம் செய்கிற தொழில முன்னேற்றம் இல்லாம இருக்கலாம். நாம் இனிமே என்ன பண்ணோம்? ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உயர்த்துவது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய சந்தோஷத்துக்குள்ள நாம பிரவேசிப்போம், பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்போம். அல்லேலூயா. நம்பிக்கை இருக்கா? அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.